வணக்கம் நண்பர்களே, புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களுக்காக அந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மோகினி சித்து. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மோகினி சித்தை பற்றி பல மாந்திரிக நூல்கள்லையும் சித்த நூல்களையும் சொல்லியிருந்தாலும் இது ஒரு எளிய முறையில் செய்யக்கூடிய சிறப்பான சித்து முறை. இது மையிலேயே சித்தி பண்ணுறது. இன்னொரு விஷயம், இந்த மை சித்திக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த மோகினி நேரில் பிரசனமாகி உங்களோட முகமுகமாக பேசும். நேருக்கு நேராக நீங்கள் பேசலாம். முகமுகமாக பேசக்கூடிய ஒரு மை தான் இது. இந்த மையை எப்படி தயார் பண்ணுறது அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குளக்கரைக்கு போனீங்கன்னா சில குளத்தில் அட்டை இருக்கும். அந்த அட்டையை பிடிச்சி எடுத்து வந்து அப்படியே உலர்த்தி வச்சிங்க. தாமரை தண்டில் உள்ள நூல் அதையும் தனியாக எடுத்து உலர்த்தி வச்சிங்க. இதை ரெண்டுத்தையுமே அந்த அட்டை மேலே தாமரை தண்டு நூலை சுற்றி திரியாக்கி வச்சிங்க. இதை விளக்கில் போட்டு பசுனை விட்டு தீபம் ஏற்றி மண்டை ஓட்டில் மை பிடிக்கணும். மை பிடிச்சி அதை அப்படியே வழித்து எடுத்து வச்சுக்கிட்டு அதோட புனுகு ஜவ்வாது ரெண்டையும் சேர்த்து கல்வத்திரிட்டு நல்ல மை பதமாக மத்தித்து வழித்து அப்படியே வச்சிங்க. வச்சு ஒரு செப்பு சிமிழில் வச்சிங்க அல்லது கொம்பு சிமிழில் வச்சிங்க. பின்பு ஏதாவது ஒரு மோகினுடைய எந்திரத்தை ஆறுக்கு ஆறு செப்பு தகடில் வரைஞ்சிக்கணும். வரைகிறதுக்கு முன்னாடி அந்த எந்திரத்தை சுத்தி செஞ்சிங்க, சாப நிவர்த்தி பண்ணிங்க. பண்ணிக்கிட்டு இந்த எந்திரத்தை வரைஞ்சி அதை திரும்பவும் விபூதியால் சுத்தி செய்யுங்க. எலுமிச்சம்பழ சாறால் சுத்தி பண்ணுங்கள், பன்னீரால் சுத்தி செய்துக்குங்க. செஞ்சுட்டு பால் அபிஷேகம் பண்ணுங்கள், வாசனை திரவியங்களால் அபிஷேகம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எந்திர மந்திர பிராண பிரதிஷ்டை பண்ணணும். செஞ்சுட்டு அதுக்கு பொட்டு பூ சூட்டிங்க. சூட்டி உங்கள் பூஜை ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மையை அரைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த மையை எடுத்து ஒன்பது இடத்துல போட்டு வச்சிங்க. அந்த எந்திரத்துக்கு போட்டு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சிங்க. விளக்குக்கு முன்னாடி ஒரு தாம்பலத்தை வச்சு அந்த தாம்பலத்தில் மல்லிகை பூவை பரப்பி அது மேலே இந்த எந்திரத்தை வச்சு இந்த எந்திரத்து மேலே சிமிழ் மேலே நீங்கள் அரைச்சி வச்சுருக்க மையை வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா தூபதீபம் காட்டுங்க. தூபதீபம் காட்டிட்டு நெய்வேத்தியமாக பூவுடன் நெய், நல்ல ஒரிஜினல் நெய்யை வைங்க. அதில் பூ போடுங்க. மோகினிக்கு ரொம்ப பிடிக்கும். வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பலகாரங்களும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சிங்க. வச்சுக்கிட்டு தூபதீபம் காட்டி கிரமமாக பூஜையை முடிச்சிடுங்க. இப்போது அந்த மையுக்கும் எந்திரத்துக்கும் நீங்கள் மந்திர உரு ஏற்றணும். ஏற்றுறதுக்கு முன்னாடி செம்பட்டு நிற உடையை நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கணும். அதை உடுத்திக்கிட்டு தான் நீங்கள் பண்ணணும். ஆசனம் அதே மாதிரி தர்பயாசனம், இதுதான் முக்கியம். ஏன்னா நீங்கள் விரும்புகிற தெய்வத்தை அழைக்கிற தெய்வத்தை உடனே சித்திக்க செய்யக்கூடியது செம்பட்டு. அதே மாதிரி பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து நீங்கள் எந்த தெய்வத்தை அழைச்சாலும் உடனே கொண்டு வரக்கூடியது தர்பயாசனம். இதை ரெண்டுத்தையும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தான் அந்த பூஜையை தொடங்கணும். இப்போ அதுக்கான மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள்.
ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஓம் கிளியும் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் பதினோரு நாட்கள் நீங்கள் ஜெபிச்சின்னா மோகினி உங்கள்கிட்ட நேரில் பிரசன்னமாயிடும், உங்கள்கிட்ட நேருக்கு நேராக வந்து நிற்கும். அப்போ நீங்கள் பயப்படாமல் காலில் விழுந்து, அம்மா தாயே நான் அழைக்கிற நேரம் வந்து நான் சொல்கிற வேலையை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வரம் கேட்டிங்கனாக்கா அதுவே சொல்லும், இப்படி பூஜை பண்ணு, இந்த நேரத்தில் என்ன அழை, நீ சொல்கிற வேலையை நான் செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு இது இதெல்லாம் நீ பூஜைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை மறைஞ்சிடும். மறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த எந்திரத்தையும் மையம் எடுத்துகிட்டு போய் வடுகனுக்கு ஒரு பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணிவிட்டு முடித்த உடனே மை வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதை பிரயோகப்படுத்தணுன்னா இந்த மையை நீங்கள் எடுத்து திலரதமாக இட்டுக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் எந்த பெண்ணை நினச்சி திலத திலரதம் இடுறீங்களோ அந்த பெண்ணை உங்கள்கிட்ட தேடிக்கிட்டு வந்துடும். அடுத்த கட்டமாக நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் சரிதான், அவங்க எந்த பெண்ணை நினச்சி அந்த மையை வைக்கிறாங்களோ அந்த பெண்ணு இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், உள்ளூரில் இருந்தால் உடனே வந்துடும், வெளி தூர தேசத்தில் இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் ஆகும், அவ்வளோதான், உடனே கொண்டு வந்துடும். இந்த மையை வச்சு மோகினி நீங்கள் அழைத்தால் அழைத்த உடனேயே உங்களுக்கு பிரசன்னமாகி என்ன வேணும் நேருக்கு நேராக கேட்கும். அப்படிப்பட்ட மை தான் இது. இந்த மையை நீங்கள் மோகினியோட எந்திரத்தை வரைஞ்சி அந்த எந்திரத்தில் வசியமாகக்கூடிய பெண்ணோட பேரை எழுதி அதில் இந்த மையை தொட்டு வச்சு ஏதாவது ஒரு துஷ்ட தெய்வத்தினுடைய காலடியில், காளியினுடைய காலடியிலையோ அல்லது வீரனோ வீரனாரோ ஐயனாரோ இவங்களோட காலடியில் கொண்டு போய் வச்சிங்கன்னா அந்த பெண் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி தான் உடனே வந்து சேருவாள். அப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்களை செய்யக்கூடிய மை தான் இது. இது மோகினி சித்து. மோகினியும் உங்களுக்கு நேருக்கு நேராக பேசும். நீங்கள் விரும்புகிற பெண்ணை மோகினியும் உங்கள்கிட்ட அழைச்சிட்டு வரும். இந்த மை வித்தை மூலயமாவும் நீங்கள் செய்யலாம். இந்த மையை யார் பிரயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கும் இந்த வேலைகள் நடக்கும். விரும்புகிற பெண்ணு அவங்கள தேடி வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான மை தான் இது. இந்த மையிலேயே நீங்கள் எந்த மோகினியை அழைக்கிறீங்களோ அந்த மோகினி இந்த மையிலே தங்கியிருந்து வேலை செய்வாள். நீங்கள் அழைத்த நேரம் நேரில் பிரசன்னமாகும். நீங்கள் எந்த ஏவலை கொடுத்தாலும் உடனுக்கு உடனே நடக்கும். எந்த தேசத்திலிருந்து யாரை வசியம் பண்ணி ஆட்சி பண்ணாலும் உடனே நடக்கும். அது என்ன தூரதேசமாக இருந்தால் கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும், அவ்வளோதானே ஒழிய உடனே உடனே நடக்கக்கூடிய விஷயம் இது. இதை சித்தர்கள் செய்து கைகண்ட முறை இது, பயன்படுத்திய முறை தான் இது. இதை நீங்கள் செய்து பயன்பெறுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.